ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோழி அடித்து சாப்பிட்லான்னு வாங்கினோம். ஆனால் அதை அடிக்க முடியலை அன்னைக்கு. அதே முட்டை விட்டு அதே ஆடை உட்காந்து குஞ்சு பொரிச்சிச்சு. அதுதான் நீங்கள் பார்த்தது. இது சண்டை கோழி. நாங்கள் வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. அதை குழந்த மாதிரி வளர்த்துட்டு இருந்தோம். திடீர்னு என்னென்னா அதால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. உட்காந்து உட்காந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, நடந்தாவே அப்படியே தள்ளாடி தள்ளாடி கீழே போய் முன்னாடி அப்படியே பல்ட்டி அடிச்சு விழுகிற மாதிரி இருந்தது. ரொம்ப பயந்து போயிட்டோம். டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போனோம். அவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இது பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் பசங்க விடவே இல்லை. அது என்ன ஆனாலும் பரவாயில்லம்மா, நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லி பார்த்துட்டாங்க. நாளடைவில் அதால் கூடையில் மட்டும்தான் அப்படியே உட்காந்துருக்கும். வெளியிலேயும் இது மாதிரி உட்கார முடியல. அப்போ இன்ஜெக்ஷன் பண்ணோம், அதெல்லாம் சரியாகலை. அப்புறம் நாங்கள் யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ ஒரு யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க, நியூரோபின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் கொடுங்க, சரியாயிரும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுன்னு சொன்னாங்க. அதே போல் நான் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு எட்டு மாத்திரை தான் கொடுத்துருப்பேன். ரொம்ப மோசமாயிடுச்சு. இன்னமும் பொழைக்கமா நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு நாள் அப்படியே படுத்தே இருந்துச்சு. செத்து போயிடுச்சோன்னு சொல்லி தண்ணி கூட தெளித்து பார்த்துருக்கோம். என்ன ஒரு ஷாக்கிங்னா, ஒரு நாள் என்ன பண்ணிடுச்சு திடீர்னு, இப்போ லாஸ்ட் வீக் நினைக்கிறேன், எப்போவுமே திறப்போம், சும்மா அப்படியே சோர்ந்து உள்ளே உட்கா உள்ளே படுத்திருக்கோம். இற கொடுப்போம், தண்ணி கொடுப்போம், அப்படியே மூடி வச்சுருவோம். ஏன்னா வெளில எடுக்க முடியாமல் போயிடுச்சு. திறக்கிறோம், பறந்து வெளியில் வருது, நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த இந்த இதுதான் ஃபஸ்ட்டு. அதை வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்தோம். அது முடியாமல் இருக்கப்ப நான் எடுக்கலை. ஏன்னா எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் அப்படி ஆசையாக வளர்த்துட்டு அந்த கோழிக்கு முடியலை. என் பசங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது வெளியில் வந்த பிறகு நாங்கள் இற கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது, ஒரே நாளில் எப்படி மாறுந்துச்சுன்னு. இப்போ நடந்துட்டு தெரியுது. ரொம்ப ஹாப்பி. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி கால் நடக்க முடியல சண்டை கோழிக்குன்னா இந்த நியூரோபின்னு சொல்லிட்டு மெடிக்கல் வாங்கி தான் கொடுத்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மழையில்.